சமைக்க சுவைக்க சீசன் 2 செப்டம்பர் 7 முதல் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
Excuse me sir, register marriage பத்தி எங்க விசாரிக்கணும்?
அது அவர்கிட்ட கேளுங்க.
Thanks.
Thanks sir.
Excuse me sir.
சொல்லுங்க.
Register marriage பண்ணணும்.
யாருக்கு?
எங்களுக்கு தான்.
ஏய் நீ வேற. சார் சார் கல்யாணம் எங்களுக்கு இல்லை, எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான்.
ஆமா, இப்ப ஃப்ரெண்ட்ஸுக்கு தான். ஃபியூச்சர்ல நாங்களும் வருவோம்.
ஏய் ரம்யா, கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? சார் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு Register Marriage பண்ணணும், அதுக்கு என்ன தேவைன்னு விசாரிக்க வந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களுக்கோ எல்லாருக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான் இருக்கு தம்பி. கல்யாணம் பண்ணிக்க போற ரெண்டு பேருமே மேஜராக இருக்கணும்.
ம், மேஜர் தான்.
ஆ மேஜர் தான்.
அதுக்கப்புறம் தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும். இந்த ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு, இந்த அட்ரஸ் ப்ரூஃப், இதெல்லாம் தான்.
Okay sir.
அப்புறம் சாட்சி கையெழுத்து போட ரெண்டு பேர் வேணும். இருக்காங்களா?
இருக்காங்க.
இதுக்குன்னு ஒரு ஃபீஸ் அமௌண்ட் இருக்கு. அதை கட்டிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் முன்னாடி கையெழுத்து போட்டால் போதும். தாலியெல்லாம் நீங்கள் தான் கொண்டு வரணும். ஆ, அவ்வளோதான்.
ஓ அவ்வளோதானாங்க?
இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வாங்க.
ம்,
ம்.
இந்தாங்க அதுக்கான அப்ளிகேஷன்.
Thank you sir.
சரி.
நீ சும்மாவே இருக்க மாட்டியா? அவர்கிட்ட போய் நமக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்க.
நாளைக்கு அப்படியும் நடக்கும்ல?
அண்ணே, இப்போ ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு போறாங்கல்ல, அவங்க என்ன கேட்டுட்டு போறாங்க?
ஆ, ஆமாம். யாரு?
அந்தா போறாங்கல்ல.
ஓ, அவங்களா?
ஆ,
ரெண்டு பேரும் Register Marriage பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ்னு விசாரிச்சுட்டு போகிறாங்க.
ஓ
அவங்க லவ்வர்ஸாக இருப்பாங்க போல இருக்கு.
சரிங்க, பாருங்க.
ஹலோ, சொல்லுங்க வக்கீல் சார்.
சார். சார், உங்க பொண்ணு.